சரி, ஊர் உலகத்துலலாம் எப்படி எப்படியே இருக்காங்க, நான் மட்டும்தான் இப்படி இருக்கிறேன்.
சரி, என்னம்மா நீ என்னம்மா உனக்கு என்ன நல்லா தெரியுதுமா, நல்லா இருப்பாம்மா நீ எப்போதுமே நல்லா இருப்பாம்மா.
இப்போதான்ப்பா நான் நல்லா இருக்கேன். இப்போதான் நான் நல்லா இருக்கேன். ஏன் என் பு என் புருஷனை விட்டுட்டு எப்போ வந்தானோ அப்போலேருந்து நல்லா இருக்கேன்.
இந்தா நீ எப்போதுமே நீ நல்லா இருப்பாம்மா.
அட ஏங்கப்பா நீங்கள் வேற, அவன் ஊரை சுற்றி கடை வாங்கி வச்சுட்டேன், டீ கடையில் கூட பத்து ரூபா கடை வாங்கி வச்சுட்டேன்.
ஆ ஆ அவ்வளோ நல்லவனா?
அப்புறம் அவ்வளோ ரொம்ப நல்லவன். இதை விட ஒரு பெரிய குடும்பம் என்ன தெரியுமா?
பரவாயில்ல பரவாயில்ல.
என்ன கடை வாங்கி வைக்கிறது நல்லதா?
ஏம்மா அவனை நம்பி கொடுக்குறாளா அப்பா, அவன் பெரிய ஆள் தானம்மா.
அவனை அவனை எங்கே போனாலும் நான் விட மாட்டேன். அவன் மேலே அவ்வளோ பாசம்.
ஏன்?
இன்ன வரையும் தேடிக்கிட்டே இருக்கேன்.
ஆ
இப்போ ஒரு வாரமாக தான் நான் அவனை தேடுறதில்ல, அவன் அருவா கூட என்னைய தேடிக்கிட்டு இருக்கேன்.
யாரு?
ஏன் புருஷன்
இந்தாம்மா புருஷனு நீ இது நாள் வரைக்கும் நீ தேடிட்டு இருந்த.
அஞ்சு வருஷமா நான் தேடிக்கிட்டு இருந்தேன், அவருக்காண்டி காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏ ஓ எப்போ வருவார் எப்போ வருவார்னு, வரலன்னா போயிடுறது.
ஆ ஒரு ஊரு விடலை, எல்லா ஊருக்கும் நான் போய் அவரை தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஓ போய் கூட்டிகிட்டு வந்துடுறது, ஆளை பிடிச்சி எங்கிட்டோ.
ஆ
ஆ
எப்படியா இருந்தாலும் நம்மளை தேடி, நம்ம புருஷன் இல்லாமல் நம்ம வாழக்கூடாது. ஊர் உலகத்தில் தவறாக பேசுவாங்க, என்னைய மாதிரி புள்ள யாரும் யோக்கியமான புள்ள இல்லை, அந்த அளவுக்கு யோக்கியமான ஆள் நான் அப்படின்னு தவறாக பேசிடக்கூடாதுன்னு அஞ்சு வருஷமா தேடிக்கிட்டு இருந்தேன்.
அப்புறம் அப்புறம் ஓஹோ ஓஹோ சரி சரி சரி.
இப்போ அவன் அருவாவோட என்னைய தேடிக்கிட்டு இருக்கியா?
ஆ இந்தாம்மா
ஆ
அஞ்சு வருஷமா நீ தேடின, இப்போ அஞ்சு நாள் அவன் தேடிக்கிட்டு இருக்கானா அருவாளோட?
ஆ ஆ ஆ
என்ன அப்படி என்ன அருவாளோட தேடுற அளவுக்கு?
அட ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. அவர் அவர் எங்கே போனாலும் என்னை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு தான் போவார்.
அப்புறம் எதுக்குமா? ஓ பின்னாடிய
பின்னாடியே நாங்கள் எங்கே போனாலும் ஒன்றாவே தான் போவோம், பிரியவே மாட்டோம்.
பிரிய மாட்டீங்க. ஓ புருஷன் முட்டாட்டினா அப்படிலாம் இருக்கணே.
இங்கே இங்கேருந்து என்னைய ராமேஸ்வரம் கூட்டிகிட்டு போனாப்புல, போய் சாமியை கும்பிட்டுட்டு கடலில் முங்கி எந்திரிக்குள்ள என்னைய விட்டுட்டு வந்துட்டேன்.
பல எது
கடலே விட்டுட்டு வந்துட்டேன்.
கடல்லேவா?
ஆ அப்படியே போய் தொலையட்டும் அப்படின்னு அவ்வளோ தூரத்துக்கு அவனுக்கு இம்சையாக இருந்திருக்கேன்.
தண்ணியோட தண்ணியோட போட்டுமுன்னு. ஆ நீ அப்பவும் நீ தப்பிச்சு வந்துட்ட.
அதுக்கு அடுத்த நாளே பிரியாணியை சாப்பிட்டுட்டு மறுநாளே வீட்டுக்கு வந்துட்டேனே.
காசு இல்லாமல் எப்படிம்மா வந்த?
ஆட எப்படியாவது எனக்கு கொடுத்துருவாங்க, அந்த கோயில் பூசாரியாவது எனக்கு கொடுக்க மாட்டாரா?
நம்பேனா. ஓ எப்படியும் நம்ம வாங்காம வருவோமா?
ஆமாம் அப்படின்னு நான் வந்துட்டேன்.
ஆ
திருப்பி என்னைய சென்னைக்கு கூட்டிகிட்டு போனாப்புல, இங்கெல்லாம் படம் பார்க்கக்கூடாது, சென்னையில தான் போய் படம் பார்க்கணும்னு.
ஆ ஓ மெட்ராஸ். ஓ ஏசி தேட்டரில்.
ஆ அங்கே கூட்டிகிட்டு போய் என்னை உட்கார வச்சிருந்தாப்புல.
ஆ பல
நான் திரும்பி பார்க்குறக்குள்ள அவன் எந்திரிச்சு வந்துட்டேன். எனக்கு ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்துட்டு.
டிக்கெட்டை வாங்கி வாங்கி கொடுத்துட்டு ஐஸ்கிரீமு இங்கேயே சப்பிக்கிட்டு கடன்னு.
ஆ ஆ நான் பார்த்தேனே படம் முடிஞ்சுதான் நான் வந்தேன்.
ஆ
அப்புறம் காசு கொடுத்து வாங்கியிருக்க சும்மாவா?
காசு கொடுத்து இந்த ஐஸ்கிரீம் வேறு வாங்கி கொடுத்துட்டேன், இதை சாப்பிட்டுட்டு படம் ஜாலியாக பார்த்துட்டு வரணும்.
ஆ ஆ அப்படின்னு நான் சாப்பிட்டுட்டு ஜாலியாக பார்த்துட்டு நான் வாட்டில் வந்துட்டேன்.
ஆ நம்மளுக்கு என்ன தெரியாத ஏரியாவா?
பார்த்தேன் அவன் எங்கே விட்டுட்டு வந்தாலும் நம்மளை பிடிச்ச சனி அந்த கூடவே வருது அப்படின்னுக்கிட்டு என்னை ஒரு இடத்துக்கு கூட்டி கொண்டு போய் விட்டேன்.
ஆ அது சரி. ஆ
அங்கேருந்து தான் என்னால் வரவே முடியலை.
இந்தாம்மா என்னம்மா கடல்ல கொண்டு போய் விட்டாலே நீ தப்பிச்சு வந்துட்ட.
ஆ
மெட்ராஸ் கண்ணு மூக்கு தெரியாத ஒரு ஏரியா, அதில் கொண்டு விட்டே நீ கேட்டுக்கிட்டு வந்துட்ட.
ஆ ஆ
அப்புறம் எப்படி லோ கல்ல
அவன் ஒயின் ஷாப்புக்குள்ள என்னை கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
ஏம்மா என்னம்மா அவ்வளோ பெரிய கடல்ல இருந்தே தப்பிச்சு வந்துட்டேன்.
ஆ
இது என்ன ஒயின் ஷாப்பு சாதாரண?
ஒயின் ஷாப்பு எனக்கு சாதாரணமாக தான் இருந்துச்சு.
ஆ
அங்கே போனோடனே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கி சாப்பிட்டேன்.
யாரு
மேற்கொண்டு ஆம்லேட் போடலைன்னா அங்கே போய் சர்வரை போய் சண்டை ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
அடிபிடி சண்டை?
நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, என் புருஷனுக்கு நானே ஆம்லேட் போட்டு கொடுக்குறேன்னு நானே அந்த முட்டையை ஊற்றி ஊற்றி ஆம்லேட் போட்டு கொடுத்தேன்.
அப்புறம் என்ன பொன் புருஷன்ல கல்லானாலும் கிழமை பொல்ல புல்லானாலும் புருஷன்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சரக்கு, ஆ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கி சாப்பிட்டானே முண்டை, காசு கொடுக்க முடியலன்னு என்னை அடமானம் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ எது
ஆமாம்,
உனக்கு என்னம்மா தங்கத்துக்கு?
அந்த தங்கத்துக்காண்டி தான் அவன் ஓனர் என்னைய வச்சிருந்தேன்.
மற்றவங்க இல்லை உன்னைய பாராட்டுறம்மா, மற்றவங்கள ரொம்ப இதாக சொல்லுவேன் ஆச்சா ஊச்சாம்பா.
இல்லைப்பா. ஆ ஆ ம்
ஆனால் நீ பாரு, புருஷனுக்கு, அதாவது புருஷன்கிட்ட துரோகம் பண்ணக்கூடாதுன்னு புருஷன்கிட்ட ஓப்பனாக சொல்லணும்னு மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு அந்த ஓனரும் இந்த தங்கத்துக்காகத்தான் வச்சுருந்தாரு.
யாரையும் சொல்லக்கூடாது. ஆ ம் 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 அதனால சரி அப்படின்னுக்கிட்டு அவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டேன்.
ஆ ரெண்டாயிரம் ரூபால
அவன் என்னைக்கு காசை கொண்டு வர்றானோ அன்னைக்கு நீ போமான்னு என்னை உட்கார வச்சுட்டாரு.
அது வரைக்கும்
உட்கார வச்சிருந்தவர் சும்மா எல்லாம் என்னை உட்கார வச்சிருக்கல, மூணு வேளை சோறு வாங்கி சாப்பிடணுமே, நீ இந்த பாத்திரத்தை விளக்கு, சி வெண்டிக்காவை உரி, கத்த கறியை போடு அப்படின்ட்டாப்புல, சிப்ஸு போடுன்ட்டாப்புல.
சரி. ஆ ஆ ஐயா ஆ ஆ ஆ சரி, என்ன பண்ணுறது?
நானும் பார்த்தேன், கொண்டக்கடலை அவிக்கிறதும் மீனை பொரிக்கிறதும் இப்படிமா இருந்தேன்.
ரெண்டாயிரம் ரூபா கடன் கட்டணுமே, வேலை பார்த்துனாச்சும் கழிச்சுருவோமே.
அப்புறம் பார்த்தேன், ஆ எப்படி அந்த ரெண்டாயிரம் ரூபா கழிச்சிருவோம்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அப்புறம் பார்த்தேன் ரெண்டாயிரம் ரூபாவோட நமக்கு அதிகமான கடன் இருந்துச்சு.
ஓ ஆ
அதனால ஓனர் அந்த லீஸுக்கு எடுத்திருந்த பாறை ஆ முதல்ல வந்து காரில் தான் வந்தாப்புல.
நல்ல மனுஷன். ஆ
அப்புறம் நான் வேலைக்கு சேர்ந்து அதிகமான வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
பாடுறா
சைக்கிளை வர ஆரம்பிச்சாப்புல.
எது இந்தம்மா இரு, நீ வேலைக்கு சேராதுக்கு முன்னாடி காரில் வந்தார்.
ஆ
அதிகமாக வியாபாரம், அதிகமான கூட்டம் வருது.
கூட்டம் வரவும் சைக்கிளை வந்தாப்புல. அப்புறம் பாரவே நான் தானே எடுத்தேன்.
உன் பேரில் எழுதி வாங்கிட்டேன்.
ஆ நம்ம மேலே எந்த தப்பும் இல்லை.
அது சரி.
அந்த ஆளு ரொம்ப இருந்தாப்புல, அதில் வீக்காக இருந்தாப்புல என்கிட்ட விட்டுட்டாப்புல.
ஓ
தப்பு அவர் மேலே,
நம்மளை கூட சொல்ல முடியாது, சொன்னால் அவங்க வாய் இழுத்துக்கும்.
நம்மளை குறை சொல்லக்கூடாது. ஆ அப்படின்னுக்கிட்டு நான் விட்டுட்டேன்.
ம் ஆ
பாவம் அந்த மனுஷனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அந்த மனுஷனையும் தேடி போனேன்.
சரி.
வேற எங்கிட்டா பாரு இரு எடுத்திருக்காப்லே அப்படின்னு.
ஓ யாரு?
கடைசியில் ஒரு ஆ அந்த ஓனரை தேடி போனேன்.
இந்த ஓனரு, கடை ஓனரு.
ஆ தேடி போனேன்.
சரி பண்ணல அதே மாதிரி.
நமக்கு காலில் போட்டிருந்த செருப்பு வந்து போச்சு.
சரி.
சரின்னு ஒரு செருப்பை வாங்கி போடுவோன்னு பார்க்குறேன்.
ஆ
கடைசியில் ஓனர் செருப்பு கடை வச்சிருக்காப்புல.
விடலையே.
விடலையே, செருப்பை வாங்கி கொடுத்து அதில் அவர் வீக்காக இருந்திருக்காப்புல, எனக்கு தெரியல.
அங்கே
தப்பு என் மேலே இல்லை.
சரி,
அப்புறம் திருப்பி நான் அதோட கம்முன்னு இருந்துட்டேன்.
அந்த செருப்பு கடையும் எழுதி வாங்கியாச்சு.
ஆ அது நம்ம பேரில் இப்போ இருக்கு கடை. ஆமாம், அதை பற்றி ஒயின்ஷாப் பக்கட்டும் அவர் வர முடியாது, செருப்பு கடை பக்கட்டும் வர முடியாது.
சரி சரி. ஓ, அது பூரா நம்ம
சரி, முத்துமாரியம்மன் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வருவோம் அப்படின்னு பார்த்தேன்.
ஏமா சிலை கோவில்.
ஆ ஆ கோயிலில் போய் நம்ம நல்லா வசதியாக இருக்கோம், புருஷனை தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆத்தால போய் கும்பிட்டு வருவோம்.
ஆமாம், போய் சாமி கும்பிட்டுட்டு பொட்டோடையும் பூவோடையும் இருக்கணும்னு சாமி கும்பிட்டுட்டு வந்தேன்.
ஆ ஆ
அங்கே ஒரு ஆளுக்கு போய் ரொம்ப முடியும் கிடியுமா ரொம்ப தாடியை வளர்த்து போட்டுக்கிட்டு உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல.
ஆ பரதேசி மாதிரி.
சரி அப்படின்னுக்கிட்டு அந்த ஆளுக்கு அஞ்சு ரூபா போட்டேன், டிஃபன் வாங்கி சாப்பிடட்டும்னு.
ஆ பல பல பல. ஏன்னா இறக்க மனசு.
ஆ அவன் அவன் செருப்பு எடுத்துக்கிட்டு என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ஏம்மா ஒரு பிச்சை போட்டது தப்பா?
ஆ தப்பு அவர் மேலே இல்லைப்பா, அந்த ஓனர் தான் அவன் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ இங்கே கடைசியில் இங்கே வந்து உட்காந்துருக்கேன் கோயிலில்.
இங்கேயும் என்னை விட மாட்டேன்.
இந்த இந்த வேலையும் ஒழுங்காக பார்க்க விட மாட்டியா, இந்த ஒரு வேளை சோறு கிடைக்க விடாமல் பண்ணுறியா அப்படின்னு. ஆஹா, அவனாச்சும் உதைக்க வந்ததோடு விட்டுட்டேன்.
அப்புறம் நான் சொன்னேன், நான் சொல்லிட்டேன், நீங்கள் இதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லை, என் சொந்த காசுல நீங்கள் முடியை வெட்டி சேவிங் பண்ணிட்டு வாங்க, அடுத்த எலெக்ஷனில் உங்களை நிப்பாட்டுறேன் நான் அப்படின்னு.
ஆ ஆ வாங்க பர்றா.
ஆ நிப்பாட்டுறேன்னு சொன்னேன்.
ஆ ஆ
அதோட போய் கிணத்துல குதிச்சு வந்தேன், உயிரே விட்டுட்டேன்.
கு குளிச்சுட்டு எது எது?
அதோட குதிச்சுட்டேன். அடுத்து எங்கே நிப்பாட்டுவேன்னு அவனுக்கே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு அவன் உயிரோட இருக்கணும்?
ஓ, அதுக்கப்புறம் அப்புறம் சாகிறதுக்கு இப்பவே மரியா மான மரியாதையோடு செத்துருவோம்.
ம் அப்புறம் திருப்பி நான் சும்மா இருக்கல.
ஆ துரையண்ணே.
சரி எப்படியாவது நம் எப்படியாவது நம்ம கவுன்சிலர்கிட்ட சொல்லி என் புருஷனை எப்படியா கண்டுபிடிக்க சொல்லி ஏதாவது கேட்போம் அப்படின்னு.
ஆ ஆஹா, கவுன்சிலரை கரெக்ட் பண்ணுற.
ஆ ஆ அப்படி தவறா பேசாதீங்க. நான் என்ன அந்த மாதிரி பொண்ணா?
இந்தம்மா நான் என்ன சொல்கிறேன், கவுன்சிலர்கிட்ட கலெக்ட் பண்ணி சொல்லி இந்த மாதிரி ஆள் இந்த மாதிரி என்னன்னாரு இப்படி அடையாளம் அதை சொல்கிறேன்.
என்னைய தவறா பேசாதீங்க.
நீ என்ன
ஆ சரிப்பா சரிப்பா. நான் எத்தனை பெண்களுக்கு உதாரணமா இருக்கேன் தெரியுமா?
ஆமா.
அப்படி என்னைய தவறா பேசாதீங்க.
ஆஹா, கண்ணை.
ம் சரின்னு கவுன்சிலரை போய் பார்த்தேன்.
ஆ
எப்படியாவது என் புருஷனை கண்டுபிடிச்சி கொடுங்க, போய் நாலு வருஷம் ஆச்சு, எப்படியாவது எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்க, நல்ல தங்கமான மனுஷன், ஒயின் ஷாப்பில் தான் அடமானம் வச்சுட்டு போனாரு, போனவர் உயிரோட இருக்காரா செத்து போனாரான்னு தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவரை சொன்னோன்னே அவர் சொன்னார், நாளைக்கு நைட்டு பத்து மணிக்கு மேலே வா, எப்போவுமே நான் பிஸியாகவே இருப்பேன் அப்படின்னாரு.
ஆ ஆ
சரி நான் பதினோரு மணிக்கு போனேன்.
ஆ
போய் கதவை தட்டி திறக்க சொல்லி திறந்து என்னைய சமாதானப்படுத்தினாரு.
சரி,
கட்டி பிடிச்சி
எப்படி சமாதானப்படுத்தினாரு?
கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்தினாரு.
ஆ
அன்னைக்கு அவங்க பொண்டாட்டி என்னைய இருந்தாலும் விளக்கமத்தில் அடித்து பற்றி விட்டாதேன்.
ஆ
கவுன்சிலர் சட்டை காலி.
இப்போ என்ன பண்ணுறாரு?
கவுன்சிலர் தலைமறைவா ஆயிட்டாப்புல.
ஆ
அதோட மறைவாக தான் தெரியிறாப்புல, இருக்காப்புலையா என்னன்னு தெரியல.
ஓஹோ.
சரி இவர் தான் இப்படி இருக்காங்க, நம்ம ஆயிரம் தான் இருந்தாலும் காவல்துறையிட்ட நம்ம சொல்லாத தப்பு, நம்ம இருக்கிற வசதிக்கு காவல்துறையிட்ட போய் சொல்லியே ஆகணும்.
ஆ ஆ
நாலு பின்ன நம்ம மேலே ஏதாவது கேஸு கீசு ஆகி போச்சுன்னா நம்மளை சொல்லி போடுவாங்க அப்படின்னு காவல்துறை ஐயா கிட்ட போனேன்.
ஆ ஐயா இந்த மாதிரி என் புருஷன்.
இது மாதிரி என் புருஷன் போயிட்டாரியா, போனவரை உங்கள் கையால் தான் நீங்கள் பிடிச்சி கொடுக்கணும், நான் பொட்டோடையும் பூவோடையும் ஆடுறது உங்கள் கையில் தாயா இருக்கு அப்படின்னு. அவர் தனியாக காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் என்னை ரொம்ப சமாதானப்படுத்தினார் மனுஷன்.
ஆ எப்படி சமாதானப்படுத்தினாரு?
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அப்படி சமாதானப்படுத்தினாரு.
நீ அழுகாதம்மா.
ஆ நான் இருக்கேம்மா, இனிமே நானே உன்னை பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னார்.
ஆ நல்ல மனுஷன்.
அன்னைக்கு போட்ட யூனிஃபார்ம் அவர்.
அப்புறம்
அது கேமராக்கு முன்னாடி அவர் கட்டி பிடிக்கணும், கேமரா கட்டி வச்சுட்டு கட்டி பிடிக்க கூடாது.
ஆ
இப்போ அந்த ஆளு துப்பாக்கியோட திரியிறாப்புல என்னைய சுடுறதுக்கு, இதுக்கு நான் என்ன பொறுப்பா?
சே, நம்ம நம்ம புருஷனை கா காணுமேன்னு.
நான் ரிப்போர்ட் கொடுக்க போனேன், என்னைய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு. நான் பொறுப்பு மாதிரி என்னைய சு சுடணும் திரியிறாப்புல.
ஆக மொத்தம் உன் புருஷனை தவிர எல்லாரும் போட்டு அமுக்கியிருக்காங்க.
அப்படி சொல்லாதீங்கப்பா, அப்படி தவறா பேசாதீங்கப்பா, அப்படி தவறா பேசாதீங்க.
ஐயோ, என் மகளை நான் சொல்லுவேனா?
இந்த விஷயம் எப்படி அவனுக்கு தெரிஞ்சு போய் அவனை அஞ்சு வருஷமா தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஒரு வாரத்துக்கு முந்தி எவனை சொல்லிவிட்டேன், குடியிருப்புக்காரன் போய் சொல்லியிருப்பேன் போல, இது மாதிரி உன் பொண்டாட்டி எல்லாரையும் வச்சிருக்க அப்படின்னு தவறா சொல்லிவிட்டாங்க.
ஆ என்ன சொல்லலாமா?
அது சொல்லலாமா? அந்த குடுகுடுப்புக்காரனுக்கு அஞ்சு ரூபா போட்டுருந்தா நான் நம்மளை பத்தி சொல்லியிருக்க மாட்டேன், சொல்லிவிட்டேன் போல.
ஆ சரி,
இப்போ அவன் அருவாவோட என்ன தெரியலானா.
வீட்டுக்காரரா?
ஆ நான் இப்போ அதான் யோசனை பண்ணியிருக்கேன்.
ம்
வீட்டுக்காரன்
அவரையும் க அவரையும் கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்த வேண்டியா நம்ம?
அவன் அதுக்கு இனிமே அவனுக்கு ஏதாவது வச்சு கொடுத்து கொண்டு விடலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, இதுக்கு தான் அஞ்சு வருஷமா தேடினியா?
ஆமாம், இவனுக்கும் ஒரு பால் பாயசத்தை போட்டுட்டோம்னா சரியா வந்துருமேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவருக்கு பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி சாப்பிடுவாப்புல.
ரொம்ப பிடிக்குமா?
அது கொஞ்சம் இனிப்பை கொஞ்சம் தூக்கலாக போட்டு விட்டோம்னா சாப்பிட்டுட்டு அங்கனே படுத்துருவாப்புல.
தெரியாது.
தெரியாது, கேட்டால் சொல்லிடலாம், அஞ்சு வருஷமாக தேனே போனமாக தான் வந்தாருன்னு நம்ம பக்கத்தே சொல்லிடலாம்.
ம் குழந்தை குட்டியெல்லாம் இல்லை.
குழந்தை குட்டியெல்லாம் எங்கேப்பா இருக்குது?
ம்
ஆமாம், அவர் தான் என்னை ஒவ்வொரு இடமா அடமானம் வச்சுட்டு போனார்.
ம்
இப்போ இருக்கிற கடனெல்லாம் கட்டிட்டேன், அந்த ஆள் அருவாவோட தேடுறாரு.
நீ கட்டிட்ட, மித்தவெல்லாம் தெருவில் தெரியுறேன்.
அப்படி தவறாக பேசாதியப்பா, யாரு காசையும் நம்ம எடுத்துக்கல, நம்ம தான் எல்லாருக்கிட்டையும் கொடுத்துருக்கோம் காசை.
ஆஹா, ஏச்சா, நல்லா நல்லா நல்லா.
ஆனால் நம்ம காசை யாரும் அப்படி தவறாக பேசாதீங்க.
ஆஹ ம்
அது வந்து சாமிக்கு குத்தம். இங்கே இருங்க, நான் அடுத்த வருஷம் பழனி போகலான் இருக்கேன். இந்த த இந்த தைக்கு
ஏம்மா வீ வேண்டுதலா?
வெள்ளப்பா, இங்கே ஒரு பூசாரி நல்லா வசதியாக இருக்காராம், கவர்மெண்ட் வேலை பார்க்குறாராம்.
ஆ ரைட்டு, அடுத்து அவன் தெருவுக்கு போக வேண்டியான்.
ஆ அப்படி பேசாதீங்க.
சரி.
இந்த பாருங்க, நீங்கள் கேட்டுட்டீங்கல்ல குழந்தை குட்டி வேணும்னு.
ஆ ஆமாம்,
அப்புறம் நாளை பின்ன என் புருஷன் வந்து கேட்டானே, என்னடி ஒரு குழந்தை கூட இல்லைன்னு சொல்லி கேட்டாருன்னா, அதனால நாளைக்கு பா அடுத்த வாரம் பழனி போகலாம்னு இருக்கேன்.
அதுக்கு போய்
மாலை போட்டு இங்கேருந்தே பால் காவடி எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
முருகன் ஓடிடுவார்.
அப்படி தவறாக பேசாதீங்க. அவர் என்னை கோயிலுக்கு வர சொல்ல முச்சந்திலே நிற்க சொல்லியிருக்காரு.
சரி சரி. ஏன் அவன் முச்சந்தில நிற்க போகிறேன்?
ஆமாம்,
என்ன
அப்படி பேசாதீங்கப்பா. அந்த கோயில் பூசாரி வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்குறாராம்.
அதனால
அதனால அவர்கிட்ட தான் நான் வந்து அபிஷேகம் பண்ணணும்னு ஒரு முடிவோடு இருக்கிறேன். ஆமாம், அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
என்னம்மா உன் மாமா முக்காடோட போறாரு.
அவர் மிருதங்கட்டையை பாத பாதுகாத்துக்கிட்டு இருக்காப்புல. அவர் தான் முதல்ல என்னை லவ் பண்ணாப்புல.
ஆ அதுதான்
மிருதங்கட்டை முக்கியம்னு என்னைக்கு என்னை விட்டுட்டு போனாப்புல அதுலேருந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்காப்புல. மிருதங்கட்டை தான் முக்கியம்னு. வண்டிக்கு பெட்ரோல் போட முடியல, இவரெல்லாம் வச்சுக்க முடியாது. ஆமாம், இது எதுக்கு நமக்கு வம்பு?
நம்ம கை காசு தான் செலவு பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது தேவையா?
ஆ
மேற்கொண்டு விரு மிருதங்கட்டைக்கு வாரம் பிடிக்கணும், அது பிடிக்கணும், இது பிடிக்கணும், மேற்கொண்டு ரீசார்ஜ் பண்ணணும், அப்படி இப்படின்னு நம்மகிட்ட தான் உருவார்.
ஆ
நம்ம ஏ க கொடுத்து பழக்கம் இல்லை, அங்கிட்டிருந்து வாங்கி தான் பழக்கம்.
ஆ ஷாபாஷ்.
அப்பா, யாரும் என்னை தவறாக பேசுகிறாங்களா?
என்னப்பா?
ஐயோ, உன்னை பேசக்கூடாதுன்னு நான் கூட்டி போறேன்.